வணக்கம் மக்களே. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, நம்ம வந்து சுமதி, உதயா சுமதி பையனுக்கு வந்து இன்னைக்கு காது குத்துறாங்க. நாங்கள் அங்கே தான் போயிட்டுருக்கோம். வீட்டிலே ரெடி ஆகுற மாதிரிலாம் வீடியோ எடுக்கலான்னு தான் நினச்சோம். பட் அதை நாங்கள் ஒரு ரீல்ஸாக எடுத்துட்டதுனால அது இதில் வரல. ஸோ இப்போ நாங்கள் ரெடி ஆகிட்டோம். என்னோடய ஃபுல் வியூ எப்படி இருக்குது அப்படின்னு அப்புறமா நான் காட்டுறேன். நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து நாங்கள் அங்கே தான் போயிட்டுருக்கோம். இன்றைக்கி நாங்கள் எங்கெல்லாம் போகிறோம், அங்கே யாரெல்லாம் வராங்க, நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோம், இதுதான் இன்றைக்கோட வீடியோ. ஓகே, ஸ்கிப் பண்ணாமல் வெயிட் பண்ணி பாருங்கள். கம்மா. இங்கே எல்லாரும் ஃபங்க்ஷன் பிஸியில் இருக்கிறனால நம்ம வச்சுருக்கிற கிஃப்ட்டை கொண்டு போய் கொடுக்குறதுக்கே டைம் இல்லைங்க. எப்படா இந்த கிஃப்ட்டை கொடுக்க அப்படின்னு வெயிட்டிங்கில் இருக்கேன் நான். இதில் அடிக்கடி ஊடால திரு அண்ணன் வேறு வந்து ஃபன் பண்ணிக்கிட்டே இருந்தார். க்ரௌடெல்லாம் குறைஞ்சதுக்கப்புறமா அப்படியே நம்ம கிஃப்ட்டை எடுத்து அதில் நம்மளுடைய பேரை போட்டு PATTAMPOOCHI பரமேஸ்வரி போட்டு நம்மளுடைய இன்ஸ்டா ஐடியும் போட்டு கிஃப்ட்டு கொடுக்க ரெடி பண்ணி வச்சிட்டோம்.
சிரி, மூடு, சிரி, மூடு, சிரி. எப்படி கொண்டு போறல என்ன?
ஓ
அழு, கோவம், கோவம், திமிரு, அழுகை, ஆச்சரியம், ஷாக்.
அங்கிட்ட இருந்து பைத்தியம். அம்மாட அழுகை,
அம்மா அழுகை,
சிரிப்பு, கோபம், ஆச்சரியம், ஷாக், கவலை, பாவம், சந்தோஷம், பைத்தியம்,
மெண்டலு.
மென்டல். அம்மா எப்படி டயத்துக்கு டயம் மாத்திட்டே இருக்காங்க பாத்தீங்களா? திருநே வாங்க.
அழுகையா?
கவலை, பாவம், சந்தோஷம், ஆச்சரியம், ஷாக், ஷாக்,
முடிஞ்சு ஜாலி.
ஏளனம்,
அண்ணி, பரமேஸ்வரி,
மதினா, மீராம்மா.
மீராமா.
இல்ல ஒவ்வொன்றா சொல்லிட்டே இருந்தாரு. அழுகை, வசந்தம், மீராம்மா. இதெல்லாம் ஒண்ணுமே பண்ண மாட்டாரு, பண்ண மாட்டாரு. ஏன் இப்படிலாம் பண்ற? Phone call,
பிரிக்க பாக்குறாப்ல பாத்துக்கோ.
ஏன்னா எல்லாத்தையுமே இப்படி கழுவி கழுவி ஊத்திட்டு இப்படி இருக்கீங்களே, எப்படி உங்களால இப்படி இருக்கு?
கேமரா, டிவி, லேப்டாப்.
இதெல்லாம் உள்ள வச்சு எடுத்துட்டா இதெல்லாம் இப்ப அங்க பண்ண சொல்லு பண்ணிடு.
ஆ.
அப்படியே நம்ம மீராம்மா கூட சேர்ந்து ஸ்டேஜில் ஏறி ஒரு டான்ஸை போட்டுட்டு நாங்கள் எல்லாம் கிளம்பிட்டோம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, அப்படியே சென்டர் வாங்க. அப்படியே இந்த கேமரா பாத்தீங்கன்னா டக்குனு முடிச்சிடலாம். ஓகே, இங்க பாருங்க.
ஓகேண்ணா, thanks.
மா சிரிங்கம்மா, நல்லா இருக்கீங்க.
சிரிக்கிறதுக்கு அம்மாவுக்கு சொல்லி தரணுமா?
ஆ சிரிங்க. அப்போ சிரிக்கவே மாட்டேங்கிறாங்க அம்மா, டயர்டா இருக்காங்க.
சிரிக்க நீ
ஐயோ அம்மா.
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சுமதி உங்க அப்பா
சுமதி உங்க அப்பா.
சிரிக்க சொல்லுங்க. முதல்ல சாப்பாடு வரட்டும், அப்புறம் தான் சாப்பாடு பார்த்தா சிரிக்க.
அன்னத்துல கையில கை வைப்பனே தவிர யாரோட கன்னத்துலயும் கை வைக்க மாட்டேனப்பா. ஏமா
வந்தோம் வந்துருக்கோம்.
ஹாய் ஹாய்.
சாப்பிடுற வரைக்கும் இங்க நிக்கணும். என்ன
அப்புறம் இல்லையே, நாங்க நின்னோம்னா எவ்வளவு நேரம்?
நாங்க நின்னாலும் இவ்வளவு நேரம் உனக்காக
நீங்க ரெண்டு பேரும் வீடியோ எடுக்கிறக்கா நீங்க எனக்கா வந்தீங்க?
வீடி
வீடியோ யாருக்கு எடுத்தோம்?
மீராமா
உனக்கு யார் எடுத்தா?
உனக்கு யார் எடுத்தா? நானு. நீங்க யாருக்கு எடுத்தீங்க?
உனக்கு எடுத்தோம்.
அவங்க நிக்க சொல்லுங்க.
நிக்கிறேன்.
வா வா, இப்படி இப்படி வைக்கும், இப்படி முன்னாடி முன்னாடி.
இன்ஸ்டா ஃபேமிலி எல்லாரும் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாரையும் பார்த்ததுல ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நிறைய பேரை நான் ஃபோனில் தான் பார்த்துருக்கேன். பட் அவங்க எல்லாரையுமே நேரில் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாரையும் பார்த்துட்டு ஃபைனலாக மீரா மாட
மா பேட்டா பாய்மா.
என்ன பாட்டுல வரும் அந்த முருகா முருகா சாங்?
சுப்பிரமணியத்துல.
அக்கா பாய்க்கா.
ஓ my.
ஆ அனுப்பி விட்டுறேன் அனுப்பிட்டேன் அக்கா. நீங்க அந்த வீடியோ அனுப்பி விட்டுருங்க பரம்.
என் மனதில் பூத்த அற்புதமான நறுமல்லிகை எடுத்து உங்களது மலர் பாதத்தில் வைத்து உங்களிடமிருந்து இன்றைய பொழுது விருப்பமில்லாமல் விடைபெறுகிறார் உங்கள் கோவை மீராமா. நன்றி, வணக்கம் உறவுகளே.
அம்மா இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, வீட்டுக்கு வராம போறீங்க.